ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே நம்முடைய சிந்தனைகளுக்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனம், அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது புறத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றார். இந்த நாளிலே நம்முடைய சிந்தனைகளுக்காக ஸ்தேவான் என்கிற தேவ மனிதரை குறித்து ஒரு சில வார்த்தைகளை கொண்டு போகிறேன். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில ஆவியினாலே நிரப்பப்படுகிற, பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுகிற ஒரு வாழ்க்கை நமக்கு தேவைப்படுகிறது. இந்த காலத்துல, இந்த கடைசி காலத்துல ஸ்தேவான் ஆவியினாலே நிரப்பப்பட்ட உடனே இயேசுவை அவனாலே தரிசிக்க முடிந்தது. இன்னை நம்முடைய செய்தியின் தலைப்பு, ஆவியினாலே நிரப்பப்பட்டால் இயேசுவை தரிசிக்க முடியும். ஆவியினாலே நிரப்பப்பட்டால் இயேசுவை தரிசிக்க முடியும். இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது என்னவென்று சொன்னால், ஆவியினால நம்ம நிரப்பப்பட வேண்டும். ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும். ஏன் ஆவியினாலே ஆண்டவர் நம்மளை நிரப்ப வைக்கிறார் என்று சொன்னால், நம்முடைய மாமிசங்கள் கிரியை செய்யாதபடிக்கு ஆவியினாலே நிரப்பப்படும் பொழுது, பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும் பொழுதுதான் நம்முடைய மாமிச எண்ணங்கள் மாறும், மாம்ச கிரிகைகள் மாறும். தேவன் நம்முடைய இருதயத்துல அவர் வாசம் பண்ண முடியும். பரிசுத்த ஆவியானவர் எதிர்பார்க்கிறது என்னவென்று சொன்னால், நாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு நிரப்பப்பட்டு ஓடும் பொழுதுதான் அந்த இயேசுவை தரிசிக்கிற அந்த பரலோக பாக்கியத்தை நம்மளால உணர முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு பார்க்கும் பொழுது ஏதோ சபைக்கு போகிறோம், ஏதோ இரண்டு பாடல்கள், ஒரு செய்தியை கேட்டுட்டு அப்படிதான் வருகிற ஒரு காலமா காணப்படுகிறது. என்னுடைய சிறு பிராயத்தில் ஆலயங்களிலே கடந்து போகும் பொழுது ஆவியினாலே நிரப்பப்படுகிற ஒரு அனுபவம், ஒரு இரண்டு மணி நேரம் ஒரு ஆராதனை இருக்கும். அப்படியே கொட்டடிச்சு பாடல் பாடி அந்த இரண்டு மணி நேரமும் அந்த ஆவியின் அபிஷேகத்தினால் நிரப்பப்படுகிற மக்களை பார்க்கும் பொழுது அது உன்னதமான ஒரு பகுதியாக காணப்படுகிறது. இன்றைக்கு அந்த ஆவியினுடைய நிரப்பப்படுதலுடைய அனுபவம் இன்றைக்கு பார்க்க முடியவில்லை.
இன்றைக்கு ஒரு ஃபேஷன் சோய போல நிலைமைதான் பார்க்க முடிகிறது. நல்லா டிப்டாப் ஆயிட்டு போயிட்டு முன்னாடி போய் நின்று அப்படி ஒரு மாடல் போல ரெண்டு பாடலை பாடி அப்படிதான் கடந்து வருகிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகளாகி இருக்கிற நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எதிர்பார்க்கிறது என்னவென்று சொன்னால், நாம் ஆவியினாலே செபிக்க வேண்டும், ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும், ஆவியினாலே ஓட வேண்டும். என்னதான் பரலோகத்தை தரிசிக்க முடியும், இயேசுவை தரிசிக்க முடியும். நாம் வேதத்துல படிக்கும் பொழுது, ஸ்தேவானை குறித்து படிக்கும் பொழுது, ஸ்தேவான் ஆவியினாலே நிரப்பப்படும் பொழுது பிதாவின் வலது பக்கத்தில் நிற்கிற அந்த இயேசு அவனாலே பார்க்க முடிந்தது. இன்றைக்கு நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஆண்டவர் எதிர்பார்க்கிறதுதான், நம் ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும். ஆவியிலே ஓடுகிற மனுஷனுடைய வாழ்க்கை ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை இருக்கும். அவனுக்கு முன்பாக சாத்தான் அவனை எதிர்க்க முடியாது. உலக சக்திகள் அவனால எதிர்க்க முடியாது. இயேசுக்குள்ள இருந்த பரிசுத்த ஆவியினுடைய நிரப்புதல் இருந்தனாலே தான் பார்வோன் கேட்கிறான், தேவ ஆவியை பெற்ற ஒரு மனுஷன் வேறொருவர் உண்டோ என்று சொல்லி. இன்றைக்கு தேவ ஆவி நமக்குள்ள இருந்தால் ஒரு தானியேலை போல் அந்த தெய்வீக ஞானம் நமக்கு புறப்படும். தேவ ஆவியினுடைய அபிஷேகம் நமக்குள்ளே ஒரு நிரப்புதல் உண்டாகும் பொழுதுதான் இந்த உலக வாழ்க்கையில ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையாக மாற முடியும். தேவ பிள்ளையே, ஆண்டவர் எதிர்பார்க்க நாம் நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையில கர்த்தர் எதிர்பார்க்கிறது என்னவென்று சொன்னால், ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும். ஆவியினாலே. மாமிசத்தோடு ஓடுகிறதை காலம் அல்ல. சர்ச்சைக்கு போகும் பொழுதும், தனிப்பட்ட பகுதியில வீடுகள்ல இருக்கும் பொழுதும், ஜெபிக்கும் பொழுதும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, என்னை நிரப்புங்கப்பா, உம்முடைய ஆவியினாலே நிரப்புங்க, உம்முடைய வல்லமையினாலே நிரப்புங்க, உம்முடைய அக்னியினாலே என்னை நிரப்புங்க, உம்முடைய ஆவியின் அபிஷேகம் என்னை ஆளுகை செய்யட்டும் என்று சொல்லி, உம்முடைய பிரசன்னம் என்னை ஆளுகை செய்யட்டும் என்று சொல்லி, பரிசுத்த ஆவியானுடைய அக்னியினால நீங்க ஓடும் பொழுது இந்த காலத்துல, இந்த கடைசி காலத்துல அந்த நிரப்புதல் இருந்தாதான் வெற்றி உங்களுக்கு உடையதான். எதை குறித்து பயப்பட மாட்டீங்க. ஸ்தேவானுக்குள்ள அந்த ஆவியினுடைய நிரப்புதல் காணப்படும். மரணத்தை குறித்து அவன் பயந்ததே இல்லை.
எல்லாரும் கல்லை எடுத்து வச்சிருக்கிறான், இவன் இதோட முடிச்சிடணும்னு சொல்லி. அந்த மரணத்தினுடைய கடைசி பகுதியில அவன் ஆவியினாலே நிரப்பப்பட்டவனாக காணப்படுகிறான். அவன் ஆவியினாலே நிரப்பப்பட்டவுடனே தான் அவனுடைய வார்த்தைகள், அவனுடைய அவனுக்குள்ளே இருந்த அந்த தெய்வீக வார்த்தையின் முன்பாக எந்த மனுஷனுக்கு முன்பாகவும் அவன் தாளை குனிந்து போகவே நிமிர்ந்து நின்றான். அந்த வார்த்தை அக்னியாக காணப்பட்டது. யாரும் எதிர்த்து பேச முடியவில்லை. அந்த வார்த்தை ஜீவனாக காணப்பட்ட அவனுடைய நாவிலிருந்து புறப்பட்ட வார்த்தை. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளையே ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்னவென்று சொன்னால், நீங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும். சரீரத்துல ஒரு பலவீனம் மாதிரி இருக்கிறதா? பிசாசுடைய கட்டுகள் இருக்கிறதா? பலவானுடைய கட்டு இருக்கிறதா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா நான் ஆவியினாலே நிரப்பப்படணும். நிச்சயம் சொல்லுகிறேன், ஆவியில் நிறைந்து ஜெபம் பண்ணினா எப்படிப்பட்ட வியாதி ஆனாலும் அது ஓடிப்போகும், நிச்சயம் ஓடிப்போகும். இன்னைக்கு தேவன் எதிர்ப்பா என் பிள்ளைகள் ஆவியினால நிரப்பப்பட வேண்டும். ஏன் ஆண்டவர் ஆவியினால் நம்மளை நிரப்ப சித்தம் வைத்திருக்கிறார் என்று சொன்னார், ஏன் சொல்லுகிறார் என்று சொன்ன நம்பர் ஒன் படிக்கும் பொழுது அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமை நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். ஏன் நமக்குள்ளே இந்த ஆவியினாலே நிரப்புதல் வேண்டும் என்று சொன்ன, நமக்குள்ளே ஒரு விசுவாசம் பெருக வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளே இந்த ஆவியினுள்ளே ஆவியினுடைய நிரப்புதல் நமக்கு தேவை. ஒரு வண்டி ஓட வேண்டும் என்று சொன்னால் பெட்ரோல் தேவை, என்னதான் அது ஓடும். நம்ம ஆவியினால நிரப்பப்பட்டாதான் நமக்குள்ள விசுவாசம் என்கிறது பெருகி கொண்டு இருக்கு. கர்த்தர் என்னோடு இருக்கிறார், எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், என் காரியத்துக்கு வெற்றி உண்டு, எனக்கு நன்மையானதை தேவன் தருவார். அப்போ இன்னைக்கு ஏன் நம்முடைய வாழ்க்கையில அந்த விசுவாசம் ஏன் இன்றைக்கு குன்றி இருக்கிறது, பெருகவில்லை? காரணம் என்னன்னு சொன்னால் இங்க நிரப்பப்படவில்லை, நிரப்பப்படவில்லை. எனக்கு ஒரு தேவ மனிதரை தெரியும், பாஸ்டர் லாசர்னு சொல்லி. அவர் ஸ்டேஜில் ஏறினாலே ஆவினாலே நிறைந்து கடந்து போவார். மைக்கு பிடிச்சாலும் ஆவினாலே நிறைந்து ஜெபம் பண்ணுவார். பைபிள் படிச்சுட்டு இருந்தாலும் ஆவியினாலே நிறைந்து அப்படியே நிரப்பப்பட்டு தான் படிச்சு கொண்டே இருப்பார். பாருங்க, ஏன் அந்த நிரப்புதல் அவரிடத்துல காணப்பட்டது? விசுவாசம் பெறுகிறதற்காக. விசுவாசம் பெறுகிறதற்கு வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்குள்ளே ஆவியினுடைய நிரப்புதல் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கணும்.
அதுதான் பரிசுத்த ஆவியானவர் இந்த கடைசி காலத்துல நமக்குள்ளே எங்கும் நிரப்புகிறதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் தேற்றரவாளனாகிய பரிசுத்தாவியர் இன்னும் அசைவாடி கொண்டிருக்கிறார், இன்னும் எங்கும் வியாபித்துக் கொண்டே இருக்கிறார். தேவ பிள்ளையே, உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இந்த விசுவாசம் தேவையுமா? இந்த விசுவாசத்திலே வளர வேண்டுமா? இந்த விசுவாசத்திலே நிறைந்திருக்க வேண்டுமா? உனக்குள்ள என்ன தேவைன்னு சொன்னால் ஆவியின் அபிஷேகத்தினால் நிரப்பப்பட வேண்டும். ஏதோ சபைக்கு சும்மா போகிறது அல்ல, ஏதோ ரெண்டு பாடல் பாடுகிறது போகிறதற்கு அல்ல, ஏதோ ரெண்டு வார்த்தை கேட்கிறதற்கு அல்ல. சபைக்கு போகிறது ஒரு நிரப்புதல். அங்கே அநேக விறகுகள் கூடியிருந்தால் ஒரு அக்கினி பொறி அதுல விழுந்த அந்த விறகுகள் பற்றி எரியும். அதே அதற்கு தான் ஒரு சபையை வைத்திருக்கிறார். அங்கே அநேகர் கூடியிருந்து ஜெபிக்கும் பொழுது, ஆவியினாலே நிரப்பப்படும் பொழுது ஒருவன் தீர்க்க தரிசனம் சொல்லுவான், அதனுடைய வியாக்கியானம் சொல்லுவான். ஒருவருக்குள்ள விசுவாசம் பெருகும். தீர்க்க தரிசனம் சொல்லும் பொழுது ஒரு ஒரு தாய் ஒரு சில சந்தேகத்தோடு சர்ச்சைக்கு வருவாங்க, போராட்டத்துக்குள்ள வருவாங்க. அங்கே ஒரு மனிதன் தீர்க்க தரிசனம் சொல்லும் பொழுது அந்த தாயினுடைய வார்த்தையில் இருக்கிற அந்த வேதனை மாற்றப்படும், அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஆனா அந்த நிலையில அந்த அம்மாவுக்கு ஒரு விசுவாசம் பெருகும், கர்த்தர் இந்த ஆலயத்தில் இருக்கிறார் என்று சொல்ல. யாரு குறி கேட்க போக மாட்டாங்க, ஜோசியம் கேட்க போக மாட்டாங்க. இன்னைக்கு அநேகருக்குள்ள ஏன் விசுவாசம் இல்லை, ஏன் அநேகருக்குள்ள நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால், இந்த காலகட்டத்துல ஆவினால் நிரப்புதல் இல்லாதனால். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒன்று, நீ நிரம்பிக் கொண்டே இருக்க வேண்டும், ஆவியினாலே நிரம்பிக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலகத்தை கலக்க வேண்டும் என்று சொன்னார், இந்த உலகத்துல உன்னை ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னார், உன் விசுவாசம் உனக்குள்ளே பெருக வேண்டும் என்று சொன்னார், நீ ஆவினாலே நிறைந்து ஜெபம் பண்ணு, ஆவினாலே நிறைந்து ஜெபம் பண்ணு. விசுவாசம் பெருகும், நம்பிக்கை பெருகும். எதை குறித்து சந்தேகப்பட மாட்ட, எந்த காரியத்தில் உனக்கு சந்தேகம் இருக்காது. கர்த்தர் என்னை நடத்துவார், என் காரியத்திற்கு அவர் கூட இருந்து எனக்கு ஒரு வெற்றியை தருவார் என்கிற அந்த விசுவாசத்துல நீ ஒரு நாள் இடறிய போக மாட்ட, ஒரு நாள் உனக்கு பின்மாற்றமும் வரவே வராது. இந்த காலம் வேதம் சொல்லி கடைசி நாட்கள விசுவாசத்தை காண்பார்களோ. அப்ப விசுவாசம் குறைவுபடுகிற ஒரு காலம். விசுவாசம் அநேகருக்குள்ளே பார்க்க முடியாத இந்த காலத்தில் அது நிலை நிற்க வேண்டும் என்று சொன்னால், விசுவாசம் பெருக வேண்டும் என்று சொன்னால், ஆவினாலே நிறைந்து கொண்டே இருங்க, நிறைந்து கொண்டே இருங்க. பஸ்ல டிராவல் பண்ணாலும் அந்த ஜெப ஸ்தோத்திரமும் அந்த ஜெபிக்கிற அந்த மகிமை விட்டு விடாதீர்கள்.
நிச்சயம் தேவன் அற்புதங்களை செய்வார். எந்த இடத்துல ஆனாலும் சரிதான், நிரப்பப்படுகிற மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை தேவன் ஆண்டவர் நிரம்பி கொண்டே இருக்கு. ஒரு பாத்திரத்துல தண்ணீரை வச்சுட்டா ஸ்டவ்ல வைக்கும் பொழுது தண்ணி கொதித்து அப்படி பொங்கும், சூடாகும் பொழுது பொங்கும். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்னு சொல்ல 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 உன் உள் இருதயத்தை உன் உனக்குள்ள இருக்கிற பரிசுத்தாவியை பொங்கி அப்படி வடிவார், பொங்கி அப்படி மேல எழுப்பி வரும். உன் சரீரத்துல அப்படியே பொங்கி மறியும் அந்த ஆவி. பக்கத்துல மேல பக்கத்துல இருக்கிறவங்க மேல மறியும். எந்த இடத்துல ஆனாலும் சரிதான். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். விசுவாசத்துல நீங்கள் தலை தோங்க வேண்டும், விசுவாசத்துல வளர வேண்டும். நம்பர் டூ படிக்கும் பொழுது அதே வசனத்துல ஸ்தேவான் ஆவியினால நிரப்பப்பட்டனால ஆண்டவர் அவனுக்குள்ள ஒரு வல்லமை கொடுத்த. எதற்காக வல்லமை கொடுத்த? அற்புதங்களும் அடையாளங்களையும் செய்கிறதற்காக. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகி இருக்கிற நமக்கு ஆவியினால் ஏன் நாம் நிரப்பப்பட வேண்டும் என்று சொன்னால் வல்லமையை வெளிப்படுத்த வேண்டும். விசுவாசம் மாத்திரமல்ல, கர்த்தர் நமக்குள்ளே ஒரு வல்லமை வைத்திருக்கிறார். அந்த வல்லமை எதற்கு? அந்த வல்லமை இருந்தால்தான் ஆண்டவருடைய காரியத்தை நம்மளால செய்ய முடியும். இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவர் சீடரிடத்திலே அழைத்து சொன்னார், என் வல்லமையை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். சங்கீதக்காரன் சொல்கிறான், கர்த்தரையும் கர்த்தருடைய வல்லமையை நாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அவருடைய ஜனமா இருக்கிறோம் அல்லவா? நாமளும் தேசம் மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், தேசத்தில் அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளே ஒரு வல்லமை தேவைப்படுகிறது. வல்லமை நமக்குள்ளே கர்த்தருடைய அபிஷேகத்தினுடைய வல்லமை தேவைப்படுகிறது. அதற்கு ஒன்னே ஒண்ணு, அந்த நிரப்புதல் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பாத்திரம் பொங்கி வடிந்து கொண்டே இருக்க வேண்டும். நம் இருதயத்தில பரிசுத்தாவியாருடைய அக்கினி அப்படியே நிரப்பப்பட்டு நிரப்பப்பட்டு ஒரு நதி போல பாய்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால்தான் வல்லமைகள் வெளிப்படும், அற்புதங்கள் அடையாளங்கள் தேசத்துல நடந்து கொண்டிருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறது தான், என் வல்லமையை தேசத்திலே நான் வெளிப்படுத்த வேண்டும், என் வல்லமையை தேச ஜனங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அருமை தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, இன்னைக்கு உள்ள ஜனங்கள் தாகத்தோடு இருக்கிறாங்க. யார் எனக்கு ஒரு சமாதானத்தை கொடுப்பார்? யார் எனக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார்? யார் என்னுடைய வேதனைகளை மாற்றுவார்? இந்த வியாதியிலிருந்து யார் எனக்கு ஒரு விடுதலையை தருவார்? இந்த கடன் பாரத்திலிருந்து யார் எனக்கு ஒரு விடுதலையை தருவார்? அநேகருக்குள்ளே ஒரு ஏக்கம் இருக்கிறது, அநேகருக்குள்ளே ஒரு புலம்பல் இருக்கிறது. ஆனா வல்லமை உனக்குள்ளே இருந்தா, கர்த்தருடைய ஆவியினாலே நிரப்பப்பட்ட அந்த வல்லமை உனக்குள்ளே இருந்தால் அநேகரை தேற்ற தேற்றுவீர்கள், அநேகருக்கு ஆறுதல் சொல்லுவீங்க, அநேகருடைய வாழ்க்கையில அநேகருக்காக நீங்க ஒரு பலனாக இருப்பீங்க. அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளை, தேவ ஜனமே, ஆண்டவருடைய வல்லமை உனக்கு தேவையல்லவா? ஆண்டவருடைய அபிஷேகம் உனக்கு தேவையல்லவா? நீ ஆவியினாலே நிரப்பப்பட்டு, ஆவியினாலே நிறைந்து வாழுங்க, ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஓடுங்க, ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஊழியம் செய்து பாருங்க. அந்த ஆவியினாலே நிரப்பப்படுகிற ஊழியம் தான் வெற்றி உள்ள ஒரு ஊழியம். யாராலையும் இடிக்க முடியாது, யாராலையும் தகர்க்க முடியாது. பார்த்தாங்க, ஸ்தேவானை போட்டு விட்டா இதோட முடிஞ்சு என்று சொல்லி, முதல் ரத்த சாட்சி. ஸ்தேவானை போட்டுட்டா இதோட முடிஞ்சு அந்த ஊழியம். அவனுடைய ஆவியின் நிரப்புதல் தான் அநேகரை சபைக்குள்ளே கொண்டு வந்தது. அவனுடைய ஆவியினுடைய நிரப்புதல் தான் அநேகர் வல்லமையாக தன் ஜீவனை கூட அர்ப்பணித்து, தன் ஜீவன் என்று பாராதபடிக்கு ஆண்டவருக்கு ஊழியத்தை வல்லமையோடு செய்தார். இன்றைக்கு ஆவியினுடைய நிரப்புதல் நமக்கு தேவை. தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, ஆவியின் நிரப்புதல் உனக்குள்ள இருந்தால் நீ எந்த இடத்திலும் வெட்கப்படவே மாட்ட, எந்த இடத்திலும் வெட்கப்பட மாட்ட. ஆவியின் நிரப்புதல் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் ஆண்டவர் உனக்கு தருவார். ஏன்னு சொன்னால் உனக்குள்ளே வல்லமை ஆண்டவர் தந்திருக்கிறார், விசுவாசத்தை ஆண்டவர் உனக்குள்ளே தந்திருக்கிறார். நம்பர் த்ரீ படிக்கும் பொழுது ஏன் ஆவியினால் நாம் நிரப்பப்பட வேண்டும் என்று சொன்னால், ஒன்பதாம் வசனம் ஒன்பது அப்பொழுது பத்தாம் வசனம், அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமல் போய். பாருங்க, இங்கே படிக்கும் பொழுது அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமல் போயிற்று.
ஆவியினாலே நிரப்பப்பட்டால் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஆண்டவர் தருகிற அந்த காரியம் என்ன என்று சொன்னால், நீங்க பேசுகிற வார்த்தையில ஒரு தெய்வீக ஞானம் பார்க்க முடியும். நீங்க பேசும் பொழுது தெய்வீக ஞானத்தோடு பேசுவீங்க, தெய்வீக அறிவோடு பேசுவீங்க. யாரும் உங்களுக்கு எதிர்த்து நின்று பேசவே முடியாது. யாரும் உங்களை குறை சொல்லி பேசவே முடியாது. நீங்களுடைய நீங்க பேசுகிற வார்த்தைகள்ல அந்த தெய்வீக வல்லமை இருக்கிறது. ஆவியினாலே நிரப்பப்பட்ட அந்த வார்த்தை இருக்கிறது. பேசுற நீங்கள் அல்ல, பரிசுத்தாவியானவரே உங்களுடைய நாவிலே இருந்து பேசுவார். எதிர்த்து நிற்க அன்றைக்கு வேதபாரகர், பரிசேயர்கள், சதுசேயர்கள் யாரும் ஸ்தேவானுக்கு விரோதம் பேசின வார்த்தைக்கு எதிர்த்து எதிர்த்து நின்று பேச முடியவில்லை. காரணம், அவன் ஆவியினாலே நிரப்பப்பட்டார். ஆவியினாலே நிரப்பப்பட்டார். இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், ஐயோ எனக்கு பேச தெரியவில்லையே, எனக்கு அந்த ஞானம் இல்லையே, அந்த தேவ அறிவு இல்லையேன்னு சொல்லி நினைக்கலாம். தேவ பிள்ளையை உனக்கு அந்த அறிவை தந்திருக்கிறார், அந்த ஞானத்தை தந்திருக்கிறார், அந்த புத்தியை உனக்கு தந்திருக்கிறார். எதற்காக தந்திருக்கிறார்னு சொன்னால், அநேகரை பரலோக ராஜ்யத்தை நட ஞானத்தோடு நடத்த, அறிவோடு நடத்த, உனக்கு எதிர்த்து யாரும் நிற்க முடியாது. மீன் பிடித்துக் கொண்டிருந்த பேதுருவை கொண்டு வந்து சபையை கொடுத்தார். எழுத தெரியாது, படிக்க தெரியாது. பாருங்க, அவர் நிருபத்தை எழுதியிருக்கிறார். இன்றைக்கு இன்றைக்கு இந்த வேத வசனத்தினுடைய அந்த நிரப்புதல் உங்களுக்குள்ள இருந்தால் நீங்க தான் உலகத்துல ஒரு ஞானியாக பரலோகத்தினுடைய வார்த்தை உங்களுடைய நாவுல இருக்கு. நீங்க பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் அநேகரை ஞானத்துக்குள்ள நடத்தும். அப்ப ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்தை படிக்கணும், இந்த வசனத்தை படிக்கணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும், அப்பா அந்த வேத அறிவு எனக்கு தாருங்க ஆண்டவரே, இந்த வசனத்தை கற்றுக்கொள்கிற ஒரு கிருபை எனக்கு தாருங்க. வார்த்தைகள் படிக்க படிக்க வசனம் உங்களுக்குள்ளே கடந்து போக போக இன்னும் அந்த நிரப்புதல் உண்டாகி கொண்டே இருக்கும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அவனை நல்வழிப்படுத்துகிறது அந்த தெய்வீக ஞானத்தை கொடுக்கிற அந்த கர்த்தருடைய வார்த்தையாக இருக்கிறது. அது இரவு பகலும் தியானம் பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, உங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. இந்த வசனத்தை படி, உனக்கு முன்பாக யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. நீ ஒவ்வொரு நாளும் ஆவியினாலே நிரப்பப்படு. வேதத்தை கற்றுக் கொடுத்து பாருங்க. அதனாலதான் கர்த்தர் ஆபிரகாம் இடத்துல என் கட்டளைகளை என் நியாயங்களை உன் பிள்ளைகளிடத்துல சொல்லு என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் ஆண்டவர் சொன்ன இதெல்லாம் பலகைகளை எழுதி உன் சுவர்களை தரித்து வை.
அவர்கள் ஒரு காலத்துல ஏன் என்று சொல்லி கேட்கும் பொழுது அதை கற்று சொல்லிக் கொடு. பாருங்க, இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கும் பொழுதுதான் இந்த உலகத்துல எதிர்த்து நிற்க எந்த சக்தியாலே முடியவே முடியாது. ஸ்தேவான் பேசின வார்த்தைக்கு முன்பாக யாராலையும் எதிர்த்து நின்று பேசவே முடியவில்லை. ஏன் காரணம்? அவன் ஆவியினாலே நிரப்பப்பட்ட ஒரு மனுஷனாக காணப்பட்டான். ஆவியினாலே நிறைந்து பேசினவனாக காணப்பட்டான். அப்போஸ்தலர்களுக்கு முன்பாக எந்த ராஜாக்களும் நிற்க முடியவில்லை, எந்த ஆசாரியர்களும் நிற்க முடியவில்லை. அவர்களுக்குள்ளே கர்த்தருடைய ஆவி இருந்தது, நிரப்பப்பட்டவர்களாக இருந்தார். கர்த்தருடைய வசனம் அவர்களுக்குள்ளே இருந்து பற்றி எரிந்தது. தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, இன்னைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நீங்க கேட்கணும், இயேசுவே உம்முடைய வார்த்தை எனக்குள்ள வைங்க ஆண்டவர், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமாக இருக்கட்டும், என் பாதைகளுக்கு ஒரு வெளிச்சமாக இருக்கட்டும் என்று சொல்லி கேளுங்க. கர்த்தருடைய வார்த்தை அந்த நிரப்புதல் உங்களுக்கு இருக்கும் பொழுது நிச்சயம் நீங்க கட்டப்படுவீங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. கர்த்தருடைய வசனம் தான் ஒரு மனுஷனை உயர்த்துகிறதுமாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கிறதுமாக இருக்கிறது. ஸ்தேவான் ஆவினாலே நிறைந்த மனுஷனா காணப்பட்டனால அவனுக்கு முன்பா யார் எதிர்த்து நிற்க முடியவில்லை. கடைசியில பாருங்க, நம்பர் போர் படிக்கும் பொழுது பதினஞ்சாம் வசனம், ஆலோசனை சங்கத்தில் உட்கார்ந்திருந்த அனைவரும் அவன் மேல் கண்ணோக்கமாயிருந்து அவன் முகம் தேவனுடைய தூதனுடைய முகம் போல் இருக்கிறதை கண்டார்கள். பாருங்க, ஆவினாலே நிறைந்து நீங்க ஜெபிக்கும் பொழுது இயேசுவை பார்க்கிறது மாத்திரமல்ல, நீங்க ஆவினாலே நிரப்பப்பட்டால் உங்களுடைய முகம் தேவ தூதருடைய முகத்தை போல இருக்கும். முகம், நம்முடைய சரீரம், மோசேனுடைய சரீரம் நூற்றி இருபது வயசான பிறகு பலம் குன்றி போகவும் இல்லை, கண்கள் நினைச்சவில்லை, பார்வையற்ற நிலைமையும் இல்லை. அவ்வண்ணமான ஒரு நிரப்ப ஒரு பலனை ஆண்டவர் கொடுத்தார். இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறேன்னு சொன்னால், நம் ஆவினாலே நிரப்பப்பட்டால் நம்முடைய முகம் தேவதூதருடைய முகத்தை போல ஆண்டவர் வை. நம்முடைய சரீரம் காண்டா மிருகத்துக்கு ஒத்தான ஒத்த ஒரு பலனை நமக்கு தருகிறார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைங்க, தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் ஆவியினாலே நிறையப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இனி யாரும் சர்ச்சைக்கு போகும்போது சும்மா போகாதுங்க. ஆண்டவரே, இன்னைக்கு இந்த ஆலயத்துல வந்திருக்கிறேன், என்னை நிரப்பி அனுப்புங்க ஆண்டவரே, நான் ஸ்தேவானை போல நிரப்பப்பட வேண்டும், அந்நிய பாஷைகளை எனக்கு தாருங்க.
தீர்க்க தரிசனமான வார்த்தை எனக்கு தாருங்க. என்னுடைய ஆவி ஆத்தும சரீரம் மொத்தம் ஒரு நிரப்புதல் இருக்க வேண்டும் ஆண்டவரே. அந்த ஸ்தேவானுடைய முக தூதனுடைய முகத்தை போல காணப்பட்டது போல என்னுடைய சாயல் உம்முடைய சாயலாக மாற்றும் என்று சொல்லி கேட்கும் பொழுது நிச்சயம் கர்த்தருடைய ஆவியானவர் தருவார். இன்னைக்கு நம்முடைய சர்ச்சைக்கு போனா நம்முடைய சரீரம் எப்படி இருக்கு? ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு துக்கம் தான் காணப்படும். இதெல்லாம் இன்றையிலிருந்து தூக்கி வெளியே போட்டுருங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா என் முகம் என் சரீரம் தூதருடைய முகத்தை போல இருக்கட்டும் ஆண்டவரே. எனக்கு இந்த ஆவியின் அபிஷேகம் எனக்கு வேணும், அக்கினியின் அபிஷேகம் எனக்கு வேணும். உம்முடைய ஆவியினால் நிரப்பப்படாதபடிக்கு இந்த இடத்தை விட்டு நான் கடந்து போகவே மாட்டேன். ஆண்டவர் கேட்டார், நிச்சயம் தருவார். பாருங்க, ஒரு முகத்துல வர ஆண்டவர் என்ன தேஜஸ் வைத்திருக்கிறார்? பரலோக தூதருடைய முகத்தை போல் ஆண்டவர் வைக்க விரும்புகிறார். எதற்காக? நீங்க நிரப்பப்பட்டால், நீ ஆவியினால் நிரப்பப்பட்டால் ஆண்டவர் தராமல் இருப்பாரா? நிச்சயம் தருவார், நிச்சயம் தருவார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, தேவ ஜனமே, நீங்க கேளுங்க, இயேசுவே எனக்கு அந்த நிரப்புதல் வேணும், அந்த ஆவியினுடைய மகிமை எனக்கு வேணும். என் முகம், என் குடும்பம், என் வாழ்க்கை, எனக்கு உரியது உரியதெல்லாம் ஒரு ஐஸ்வர்யம் வேணும், ஒரு ஐஸ்வர்யமான ஒரு வாழ்க்கை வேணும், ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வேணும், ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும். உன்னே உன்னை கர்த்தர் விரும்புகிறார். என் பிள்ளையே, என் மகனே, என் மகளே, நீ நிரம்பிக் கொண்டு, ஆவியினாலே நிரம்பிக் கொண்டு, என் ஆவியை உன்மேல நான் வைத்திருக்கிறேன், என் அக்கினியை உன்மேல வைத்திருக்கிறேன், என்னுடைய ஆவிக்கு நீ இடம் கொடு, நீ மாமிசத்துக்கு இடம் கொடுக்காத. பாருங்க, ஒரு தண்ணி போடுறவன் எதுக்கா தண்ணி போடுறான்? அவனுக்கு ஒரு போதை வேணும், அவன் ஒண்ணு நிரம்பணும். அதற்காகவே இருநூறு ஐநூறுன்னு சொல்லி கொண்டு பிராண்டி கடையில கொடுக்குறான். நீ பரிசுத்தாவியானவருக்குள்ள வந்தா உன்னை தாகத்தோடு கேட்டான் போது, அப்பா உன்னை என்ன நிரப்புங்கன்னு சொல்லி கேட்டா, அவர் நிரப்பிட்டால் எப்பொழுதும் நிரப்பிக் கொண்டே இருப்பா. உன்னை அறியாமலே ஒரு சந்தோஷம், உன்னை அறியாமலே ஒரு மகிழ்ச்சி, உன்னை அறியாமலே அந்த பரலோக தரிசனங்கள், பிதாவின் வலது பரிசத்துல இருக்கிற இயேசுவை உன்னால தரிசிக்க முடியும். நீ நிரப்பிக் கொண்டே இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில எல்லாமே மாறும். மன்னிக்கிற சுவாபங்கள் வரும். தேவான் பாருங்க, கடைசி நேரத்துல வர அவன் சொல்ற, பிதாவே இவர்கள் செய்கிறது என்னவென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை நீர் மன்னியும் என்று சொல்லுகிறார். உன்னை உன்னை அவனுக்குள்ள என்ன இருந்தது? ஆவினாலே நிரப்பப்பட்ட ஒரு மனுஷனாக காணப்பட்டான். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு நீ ஆவினாலே நிரப்பப்படும் பொழுது உன் வாழ்க்கையில கர்த்தர் விரும்புகிறேன் என்று சொன்னால் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
உன்னை தூதருடைய முகத்தை போல வைக்க விரும்புகிறார். உன்னை ஒரு ஐஸ்வர்யவான வைக்க விரும்புகிறார். பாருங்க, ஸ்தேவானுக்கு அது கொடுத்தார். முகம் தூதருடைய முகத்தை போல பிரகாசித்தது. யாவனை பிரகாசிக்க வைக்க மாட்டார். ஏதோ ஒண்ணு இருக்கிறது, நீ ஆவினால நிரப்பப்படவில்லை. இன்னைக்கு ஆவினால நிரப்பப்படு, ஸ்தேவானை போல நிரப்பப்படு. அப்போஸ்தலருடைய நாட்கள் இல்ல, அந்த மேல் வீட்டறையில அந்த இறங்கின பரிசுத்தாவியானவர் இன்றைக்கும் உன் வீட்டுல இறங்குவார், உன் வாழ்க்கையில இறங்குவார், உன் தலைமுறையின் மேல் இறங்குவார். நீ நிரம்பி பாரு, நீ நிரம்பி ஜெபித்து பாரு, எல்லா நுகங்களும் உடையும். நீ நிரம்பி ஜெபித்து பாரு, அற்புதங்கள் நடக்கும். நீ நிரம்பி ஜெபித்து பாரு, உன் முகம் ஐஸ்வர்யமாக மாறும், உன் வாழ்க்கை ஐஸ்வர்யமாக மாறும். ஜெபிப்போமா? நான் உங்களுக்காக ஜெபிக்க வரேன். பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அந்த ஸ்தேவான் ஆவியினாலே நிரப்பப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகளை நிரப்பினதற்காக நன்றி ஆண்டவரே. ஓ ரிகாலாபா சந்தரபா டுரவுடரிபினா, இந்த கேட்ட சத்தியத்தின் நிமித்தம் ஒவ்வொருவர்களை நிரப்புங்க அப்பா, ஆவியினாலே நிரப்புங்க ஆண்டவரே, ஐஸ்வர்யவானாக மாற்றுங்க, விசுவாசத்திலே தலை தோங்கட்டும் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. அற்புதங்கள் அடையாளங்களை செய்கிற ஒரு பெரிய வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க அப்பா. கல்வி மான்களுடைய நாவாக மாற்றுங்க ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. இவருடைய வாழ்க்கை ஓ பிரகாசிக்கப்படட்டும். ஆவியினாலே நிரப்புகிற அந்த அபிஷேகத்தை கொடுத்ததற்காக நன்றி. இந்த கேட்ட சத்தியத்தின் நிமித்தம் ஒவ்வொருடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்தில் இருந்து ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் தங்கி இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.